முருகருடைய அருளால் செவ்வரளி கொண்டு கொடுத்து மாதேஷுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்துக்கிட்டு வந்தால் அவர் வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும். புதன் தசையில் பிறந்தவர் அறிவு ரொம்ப இருக்கும். நண்டு மாதிரி துரு துரு துருன்னு வருவார். நான் ஆயில்ய நட்சத்திரம்தான். உங்கள் கூட நான் இப்போ எத்தனை பேசிக்கிட்டு இருக்கேன். புதன் தசைக்காரங்க அறிவாளி. நீங்கள் சுறுசுறுப்பாக்க வேண்டியது உங்கள் கடமை. கடைக்கு போ, அங்கே போ, இங்கே போ, படிச்சியா எழுதுனியா என்ன செஞ்சேன்னு சுறுசுறுப்பாக்க வேண்டியது தாய் தகப்பனுடைய கடமை. Every child is by the way it is brought up. உங்கள் brought up தான் சரியில்லை. Thank you thank you. செய்வினை விலக தினம் காளியம்மன் கோயிலுக்கு போங்க, தினம் போங்க. முடிஞ்சால் அங்கேயே உட்காந்துருங்க, காளியம்மன் கோயிலே உட்காந்துருங்க, வேறு எங்கேயும் போகாதுங்க. செய்வனை விலகிரும். ஒருக்க சொல்லியாச்சும் மறக்க மறக்க கேட்டுக்கிட்டு. கடன் அதிகம் தீர செவ்வாய்க்கிழமை கொண்டு கடனை கொடுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆயிரம் ரூபா கடன் இருக்கா, கொண்டு ஒரு ஐநூறுரூவாயை கட்டுங்க. சீக்கிரம் கடன் கட்ட நேரம் வந்துடும். உங்கள் இடது சட்டப்பையில் எப்போதும் பத்து இருபது ரூபா பணம் வச்சுருங்க. வச்சுருப்பீங்களா? அடுத்தாற் போல் உங்கள் குளிக்கிற தண்ணியில் இவ்வளோ உப்பு போட்டு குளிங்க. பாத்ரூம் வாசப்படியில் கொஞ்சம் உப்பு வச்சுக்கோங்க. அந்த உப்பை தினம் இவ்வளோ உப்பு போட்டு குளிங்க. வீட்டை உங்கள் வீட்டு பொம்பளைகள்கிட்ட இவ்வளோ உப்பு போட்டு துடைக்க சொல்லுங்கள். வாசலில் துளசி செடி வைங்க. மருதாணி செடி, துளசி செடி, ஒரு கற்பக விநாயகர் படத்தை வாசலில் மாட்டுங்க. அனுமார் படம் இருந்தால் அனுமார் படத்தையும் இந்த பக்கம் பிள்ளையார் இந்த பக்கம் அனுமார்னு படம் மாட்டுங்க.
வரவுக்கு மிச்சமாக ஏன் செலவழிக்கீங்க? ஒரு பொருள் இல்லையா ஒன்றாந்தேதி வரட்டும் வாங்கலான்னு சொல்லணும். கண்ணில் கண்டதையெல்லாம் வாங்கக்கூடாது. ஏதோ ஒரு அவசர தேவை வரும்னு பணத்தை பத்திரம் பண்ணணும். தேவையான ஜாமான் எதுன்னு சொல்லி லிஸ்ட்டு போடணும். தேவையில்லாத ஜாமான்களை வாங்கி புழுக்க போட்டு தூர போடக்கூடாது. இப்படி எண்ணி பார்த்து செலவழிங்க, கடன் க ஓடியே போயிடும். மொத்த கடைகளில் போய் உங்களுக்கு வேண்டிய ஜாமானை வாங்கி போடணும். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க தேவைப்பட்ட ஜாமானை வாங்கி போடணும். தேவையில்லாத ஜாமான்களை வாங்கவே கூடாது. பள்ளிக்கூட செலவு வரும், வாடகை கொடுக்கணும், திடீர்னு ஒரு நோயில் விழுவோம். அதுக்கெல்லாம் பணத்தை பத்திரம் பண்ணணும். கையில் தான் இருக்கேன்னு செலவழிக்கக்கூடாது. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க தேவையான ஜாமானை வாங்கி செலவு பண்ணணும். அப்படி நீங்கள் செய்து பாருங்கள், கடன் வருதான்னு. கண்ணன் சார் இப்போ தான் கடனுக்கு சொன்னேன். செவ்வாய்க்கிழமை கொண்டு கடன் அடைங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. செவ்வரளி கொண்டு கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் இடது ஷர்ட்டு பையில் எப்பவும் பணம் வச்சுருங்க.